Audio Jungle. Audio Jungle.
Tamil Nadu முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோஜியோ அமைப்பினர் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியான புதிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பதற்கும் மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஜாக்டோஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு மற்றும் உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள பள்ளிக்கல்வித்துறை அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது விழுக்காட்டிற்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிடுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தினை முறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜாக்டோஜியோ போராட்டமானது தமிழக ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியரிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய போராட்டமாக களத்திலே இருக்கின்றோம். இங்கே உண்ணாவிரதத்திலே இருபத்தி இரண்டு இரண்டிற்கும் மேற்பட்ட சங்கங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பழைய ஓதி ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருதல், அதே போல சரண் விடுப்பிற்கான ஊதியத்தை வழங்குதல், ஆசிரியர்களுக்கான ஊக்க ஊதிய உயர்வு வழங்குதல், உயர் படிப்பிற்கான ஊக்க ஊதிய உயர்வு வழங்குதல், ரெண்டாயிரத்தி நான்கில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு அந்த இரண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை உள்ள காலத்தை காலமுறை ஊதியமாக மாற்றித்தர கோருதல், ஏறக்குறைய முப்பது சதவீதத்திற்கு மேல் காலியாக உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப கோருதல், பள்ளிகளிலே கல்லூரிகளிலே எஸ்எம்சி என்ற பெயரிலும் கெஸ்ட் லெக்சரர் என்ற பெயரிலும் நியமனம் செய்யப்பட்டு நிரந்தர பணியிடம் இல்லாத அளவிற்கு இளைஞர்கள் தவிக்கின்றனர். அந்த சூழல் மாற்றப்பட மாற்றப்பட வேண்டும் உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை, இழந்துவிட்ட கோரிக்கைகளை மீட்பதற்கான முன் முன்னெடுப்பு நடவடிக்கையாக இந்த உண்ணாவிரத போராட்டம் மயிலாடுதுறையிலே நடைபெற்று வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.